ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட இரு வரவிருக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சிகள் என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்கும், எதுல கவனமா இருக்கணும், ராகு கேதுக்கள் எப்படி எல்லாம் இயக்கப் போகிறார்கள் என்ற பத்தி பார்த்துட்டே இருக்கோம். அந்த வரிசையில் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ராசி மிதுன ராசி. தன்னுடைய மதிநுட்பத்தால் மற்றவர்களை மயங்கச் செய்யும் மிதுன ராசி நேயர்கள். எப்பயுமே நான் சொல்றதுதான், இந்த தடவை எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சூப்பரா இருக்க போகுது. கிட்டத்தட்ட பத்தில் வந்து சனி அமர்ந்து கர்மாவை இயக்குவதற்கு தயாராக இருக்கிறார். தலைக்கு மேலே குரு, ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் ராகு, இந்த பக்கம் மூணுல கேது. பாக்கியங்கள் எல்லாம் அள்ளி கொடுப்பதற்கு ராகு தயாரா இருக்கிறார். இந்த பக்கம் சனி உங்களோட அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் ஃபைலை பார்க்கறதுக்கு ரெடியா இருக்காரு. தலைக்கு மேல லைட் அடிச்சுட்டு குரு உங்களுக்கு முயற்சிகளை எல்லாம் படித்தமாப்பதற்கும் உங்களுடைய ஒன்று ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களை இயக்குவதற்கும் தயாராக இருக்கிறார். மூன்றாம் இடத்தில் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் எங்க முயற்சி போடணும் போடக்கூடாதுன்ற தெளிவை கொடுப்பதற்கு கேது தயாராக இருக்கிறார். வேற என்ன வேணும்? மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் யார் என்ன சொன்னாலும் தயவு செஞ்சு நம்பவே மாட்டாங்க. சூப்பரா இருக்க போறீங்க. நிறைய பேருக்கு சொத்து குவிப்பு நடக்க போகிறது. என்ன மேடம் சொத்து சேர்க்கையெல்லாம் சொல்ல முடியாது, சொத்து குவிப்பு தான். நீங்க சாதாரண ஆளாக இருந்தாலுமே கோடிக்கணக்கில் விலை பேசி ஒரு இடத்தை தீர்மானம் செய்யக்கூடிய அளவுக்கு பாக்கியத்தில் அமர்ந்திருக்க ராகு உங்களை இயக்க போகிறார். ஏன்னா கிரகங்களுக்கு முன்பின் மூன்று பார்வை உண்டுன்னு ஒரு விதி சொல்றாங்க. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பத்து பதினொன்னு பன்னெண்டாம் இடங்களையும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒன்பது எட்டு ஏழாம் இடங்களையும் இயக்க போகிறார். திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பதற்கு ராகு தயாராக இருக்கிறார். சொத்து சேர்க்கை நடக்க போகிறது. நிறைய மிதுன ராசிக்காரர்களுக்கு வேலையில் ஒரு பிரம்மாண்ட வளர்ச்சி, பிரம்மாண்ட வெற்றி அப்படின்றது கண்டிப்பா கிடைக்க போது. நீங்க கண்கூடாக பார்க்க போகிறீர்கள். குழந்தைகள் மூலமாக ஒரு பெயர், புகழ், அந்தஸ்து கிடைக்க போகுது. உங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் ஒரு சின்ன கேப் வரப்போகுது. இது நல்ல விதமான ஒரு கேப்பா இருக்க போகுது. குழந்தைகள் படிப்பிற்காக நீங்கள் செலவு செய்ய போகிறீர்கள். நீங்க செய்யக்கூடிய செலவு உங்களுடைய குழந்தைகளுடைய பெயருக்கான, அங்கீகாரத்திற்கான, அடையாளத்திற்கான ஒரு சரியான ஒரு முதலீடாக இருக்க போகிறது. யாரெல்லாம் ஃபாரின் போகணும்னு தவிச்சிட்டு இருக்கீங்களோ அத்துணை மிதுன ராசிக்காரங்களும் எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பா ஃபாரின் போக போறீங்க. ஏன்னாதான் வந்து உலக அரசியல் வேற மாதிரியுமே இருந்தாலுமே, என்னதான் ட்ரம்ப் எத்தனை கண்டிஷனை போட்டாலும் நம்ம தகரப்பட்டியை தூக்கிட்டு முறுக்கு வாங்கிட்டு கிளம்புற வேண்டியதான். அந்த அளவுக்கு தான் இருக்க போது மிதுன ராசிக்காரங்களுக்கு. ஒன்பதாம் இடம்னாலே ஃபாரின் டிராவல் தாங்க. அந்த இடத்துல ராகு ஃபாரினை இண்டிகேட் பண்ணக்கூடிய கிரகமே ராகு தான். அவர் அந்த இடத்துல அமர்ந்து சும்மாவாவது சுத்தி பார்ப்பதற்கு மிதுன ராசிக்காரர்களை வந்துட்டு அனுப்பி விட்டுட்டு தான் மற்ற வேலை பார்க்க போறாரு. அதனால யாரெல்லாம் வந்து அயல் நாட்டில் போய் படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருந்தீர்கள், என்ன ஒன்பதாம் இடமே மேற்படிப்பு தாங்க. யாரெல்லாம் ஃபாரின்ல போய் படிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்களோ அத்துணை பேருக்கும் உங்களுடைய கனவுகள் அனைத்தும் செப்டம்பர் மாதத்துக்கு அப்புறம் பலித்தமாக போகிறது. ஃபாரின்ல இருக்கவங்க இங்க வந்துட்டு வந்து ஒரு ஹாய் பாய் சொல்லிட்டு போக போறீங்க. இங்க இருக்கிறவங்க ஃபாரின் போக போறீங்க. நிறைய ஷேர் டிராவல் மூலமாக உங்களுடைய கனவுகள் அனைத்தும் காரியம், காரிய வெற்றி, அனுகூலம், ஆதாயம் எல்லாம் கிடைக்க போகுது.
எதுல கவனமா இருக்கணும்? முயற்சியில ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். சும்மா என்ன பண்ணுவாருன்னா கேது உங்களுடைய எப்பயுமே மிதுனம்னாலே நான் சொன்ன மாதிரி மதிநுட்பத்தால் அனைவரையும் வெல்லக்கூடியவர்கள்ல. உட்கார்ந்த இடத்துல இருந்து எப்படி வந்து இபி பில்லு கட்டலாம், உட்கார்ந்த இடத்துல இருந்து எப்படி எஃப்டி ஓப்பன் பண்ணலாம், இருக்கிற இடத்துல உட்காந்து எப்படி வேலை செய்யலாம்னு யோசிக்கிறது தான் மிதுனம். ஆனா இந்த தடவை உங்களை என்ன பண்ண போறாரு? சின்ன வயசுல நம்ம ஒரு பொம்மை பார்த்துருப்போம்ல, கீ கொடுத்து அப்படியே டம்மு டம்மு டம்முன்னு ஆடிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இந்த தடவை கேது என்ன பண்ண போற, இயக்க போகிறார். ஒரு சின்ன சின்ன அலைச்சலுக்கு அப்புறமாக உங்களுடைய கனவுகள் பலித்தமாக போகிறது. நான் சுகர் கோட்லாம் கொடுக்காம உண்மையே உள்ளபடி சொல்லணும் அப்படின்னா, முயற்சி அப்படின்ற இடத்துல கேது வர்றது ரெண்டு விதமான விளைவுகளை கொடுக்கும். ஒன்று, உங்களுடைய எந்த இடத்துல முயற்சி பண்ணணும், ஏன் முயற்சி பண்ணணும், எதற்காக பண்ணணும், இது சரியா தவறான்ற ஞானத்தை கொடுப்பதற்கு கேது தயாராக இருப்பார். இன்னொரு விஷயம், இவன் எவ்வளவு அடிச்சாலும் தாங்குவான், இவன் ரொம்ப நல்லவன்டான்ற மாதிரி மிதுன ராசிக்காரங்களை அடிச்சு அடிச்சு கொஞ்சம் இயக்குவதற்கும் கேது தயாராக இருப்பார். இந்த மூன்றாம் இடம் அப்படின்றது முயற்சி மட்டும் இல்லை, ஷார்ட் டிராவல். மூன்றாம் இடம் அப்படின்றது தைரிய வீரிய விஜயம். அப்ப கேது அமர்ந்து பயங்கரமான ஒரு கான்ஃபிடன்ட் பவரை உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்க போறார். இயல்பாவே இந்த மூன்றாம் இடம், பதினொன்றாம் இடம், பத்தாம் இடம், ஏழாம் இடத்துல, ஆறாம் இடத்துலலாம் வந்து கிரகங்கள் வரும்போது ஒரு மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வந்து சேர்க்கும். அந்த மாதிரி இந்த தடவை மிதுனராசிக்காரங்களுக்கு பயங்கரமான வெளிநாட்டு யோகம், இன்லாஸோட இது வரைக்கும் இருந்த கருத்து வேறுபாடாக நீங்க போகிறது. உங்களை புரிஞ்சுக்க போறாங்க. நிறைய பேருக்கு மாமனார் மாமியார் சண்டையெல்லாம் தீர்ந்து மிதுன ராசிக்கார ஆண்களா இருந்தீங்கன்னா அப்பாடி நிம்மதி பெருமூச்சு. இது வரைக்கும் நீங்க பார்த்துட்டு இருந்த ரஃப்ரி வேலையெல்லாம் இனிமே பார்க்க வேணாம் வீட்டுல. அந்த அளவுக்கு ஒரு நல்ல மாமனார் மாமியாரோட ஒரு இணக்கம் அப்படின்றது உங்களுடைய மனைவிமார்களுக்கும் உங்களுக்குமே கிடைக்க போகிறது. ஸோ மிதுனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை என்ன ஆக போகுது அப்படின்னா, தொழில் மேன்மை கிடைக்க போகிறது, வியாபார வெற்றி கிடைக்க போகிறது. ஒன்பதாம் இடத்தில் பாக்கியத்தில் ராகு அமர்ந்து உங்களுடைய பாக்கியங்களை அள்ளி அள்ளி கொடுக்க போகிறார். அப்பா வழி சொத்து அப்படின்றது கண்டிப்பாக சேரப்போகிறது. அம்மா வழி ஆதரவு, அப்பா வழி ஆதரவு, பாட்டன் வழி ஆதரவு, இது எல்லாமே நடக்க போகிறது. நிறைய பேருக்கு கனவுகள் பலித்தமாக போகிறது. யாரெல்லாம் வந்து வெளிநாடு போகணும், வெளி மாநிலம் போகணும் தவிச்சிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் கிடைக்க போகுது. எஸ்பெஷலி நிறைய பேர் முஸ்லீம் கண்ட்ரிக்கு டிராவல் பண்றதுக்கான முகாந்திரங்கள்லாம் தெரியுது. ராகுனாலே வந்து கொஞ்சம் ஆஹ் அந்த கிரகத்தை சுட்டக்கூடிய ஆள் தான். உடனே வந்து நான் வந்து கேஸ்ட் பேசுறேன்லாம் எடுத்துக்க வேணாம். இந்த கிரகம் இதை சுட்டும். கேது கொஞ்சம் வலுத்திருந்தாலும் அவங்க போய் ஃபாரின் கண்ட்ரில வேலை பார்ப்பாங்க. யாருக்கெல்லாம் லக்னத்துல கேது இருக்கோ அவங்கெல்லாம் வந்து அவங்க வீட்டை சுத்தி சர்ச்சோ இல்லை அவங்க வீட்டுக்கு போற மாதிரி சர்ச்சோ இல்லை ஒரு இந்து நண்பர்களோ இருப்பார்கள். யாருக்கெல்லாம் ராகு வலுத்திருக்கிறதோ அவங்க வீட்டு பக்கத்துல மசூதி இருக்கிறது, இல்ல வீட்டை சுத்தி வந்து முஸ்லீம் நண்பர்கள் இருக்கிறது, இதெல்லாம் இருக்கும்போது இது கிரகங்களுடைய அமைப்பு. அப்படிதான் அவங்களுடைய வீடே அமையும். அந்த வகையில இந்த தடவை பார்க்கும்போது ஒன்பதாம் இடத்தில் ராகு வந்து அமர்ந்து பயங்கரமான வெளிநாட்டு பயணத்தையும் வெளி மாநில தொடர்பையும் வெளி மாநில நண்பர்களுடைய ஒரு ஆதரவையும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்.
நிறைய பேருக்கு உங்களுடைய முயற்சிகள் பலித்தமாக போகிறது. மூன்றாம் இடம் வலுக்கிறதேன்னு ஒரு பெரிய விஷயங்க. அது பத்தாவதுக்கு இந்த பக்கம் குரு வேற உட்கார்ந்து அப்படியே அவருடைய பார்வை பலத்தால் இந்த பக்கம் ராகு மீது பாயும் போது அது உங்க இடத்துலயே உட்கார்ந்து பண்ணும்போது சூப்பரா இருக்க போதுங்க. நிறைய பேர் கோவில் குளம்னு சுத்த போறீங்க. இஷ்ட தெய்வம் உங்களுக்கு வந்து அருள் புரிவதை கண்ணுக்கு முன்னால் பார்க்க போகிறீர்கள். நிறைய பேருக்கு வந்து தெய்வ அனுகூலம் கிடைக்க போகிறது, தெய்வ கடாட்சம் கிடைக்க போகிறது. மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் விஷயத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பிளஸ்ஸும் அங்கதான் இருக்கு, மிகப்பெரிய மைனஸும் அங்கதான் இருக்கு. சில பேருக்கு குழந்தைகளுடைய வளர்ச்சிக்காக நீங்க சிறு சிறு செலவு பண்றதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்ல அப்படின்னா குழந்தைங்களோட ஹெல்த்தை பார்த்துக்கிட்டு அதுக்கு ஒரு சின்ன செலவு பண்ற மாதிரி இருக்கு. அப்போ என்ன ஆக போகுதுன்னா, what ever it is, இதை யார் டிசைட் பண்ணுவானோ உங்களோட நேட்டல் ஹாரோஸ்கோப் தான் தீர்மானம் செய்ய போகுது. நான் சொல்ற மாதிரி இந்த ராசி பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் வருது. எல்லாமே ஒரு பத்து விழுக்காடுல இருந்து முப்பது விழுக்காடு தான் வேலை செய்யும். இது எல்லாமே உங்களுடைய சுயஜாதகம் என்ன சொல்லுதோ அதை பொறுத்து தான் நிகழப்போகிறது. ஆனாலும் தசாபுத்தி ஏதாவது சரியில்லை அப்படின்னா இந்த கோச்சாரங்கள் இன்னும் கொஞ்சம் அதிக வலுவாக தன்னுடைய ஆளுமைகளையும் ஆக்கிரமிப்பையும் அங்க செலுத்தும்ன்றதுதான் உண்மை. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடக்குது, நீங்க எதை பத்தியுமே கவலைப்பட வேணாம். மிதுன ராசிக்காரங்களுக்கு எல்லாமே சூப்பரா இருக்கு. தொழிலில் மாற்றம் கிடைக்க போகுது, வேலையில் வெற்றி கிடைக்க போகுது, கல்யாணம் ஆகணும் கல்யாணம் கிடைக்க போகுது, பாக்கியங்கள் அள்ளி கொடுக்க போகிறார் ராகு, வெளிநாட்டு வேலை கிடைக்க போகுது, வெளிநாட்டு உதவி கிடைக்க போகுது, வெளிநாட்டுல இருந்து இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்க போகுது, வெளிநாட்டு நண்பர்களுடைய ஆதரவு கிடைக்க போகுது, வெளி மாநிலங்களுக்கு போயிட்டு வருவதற்கான நேரம் இருக்கு. நிறைய பேர் டிராவல் பண்ண போறீங்க, சுற்றுலா போக போறீங்க, எல்லாமே நன்மை தான் கிடைக்க போகுது. எதுல கவனம்? செய்கிற முயற்சியில் கவனம். போடுற முயற்சி கரெக்டா தப்பான்னு பார்த்துட்டு போடுங்க. கேது மூன்றுல உட்காந்து உங்களோட முயற்சிகள்லாம் வந்து போட்டுட்டு திடீர்னு கரெக்டா சைன் போடுற நேரத்துல நம்ம கரெக்டா தான் பண்ணியிருக்கோமான்ற மாதிரியான சிந்தனையெல்லாம் கேது கொடுப்பாரு. மத்தவங்களுக்கு காண்டாயிடும். யூஸ்வலால மிதுனம்னாலே வந்து அதுவா இதுவா அதுவா இதுவான்னு டைலமோலையே உட்காந்துட்டு இருப்பாங்க. இந்த தடவை பத்தாது கேது வேற என்ன பண்ற, அதுக்கு ஒரு தூபம் போடுற மாதிரியே நிகழ்வுதான் இருக்கு. அதனால மிதுனராசிக்காரங்க இந்த தடவை கடைபிடிக்க வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னா, ஒன்றே செய் நன்றே செய் அதையும் இன்றே செய்ன்னு இன்னைக்கு பண்ணிட்டீங்கன்னா உண்டு. இல்ல ஆறு ஏழு மாசம் திரும்ப அந்த விஷயத்தை தொடவே முடியாது. அதனால கண்டிப்பாக மிதுனராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய நம்பிக்கை அப்படின்ற விஷயத்துல எந்த விதத்திலையும் விட்டு கொடுத்து விடாதீர்கள். நீங்க பண்றது எல்லாமே கரெக்டா தான் இருக்கும். உங்களோட குலதெய்வத்தோட அனுகிரகத்தோட தான் நீங்க பண்றீங்க. குரு தலைக்கு மேல உட்கார்ந்து இருக்கிறனால சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் ஷோல்டர் பெயின் வர்றது, உங்களோட ஸ்பௌஸுக்கு கை கால் பெயின் வர்றது, பேக் பெயின் வர்றது, இந்த எல் ஒன் எல் டூல பிரச்சனை வர்றது, கொஞ்சம் கணுக்கால் காஃப் மசில்ஸ் கிட்டலாம் பெயின் வர்றது, இந்த மாதிரியான சின்ன சின்ன தொந்தரவுகளையும் மூச்சு விடுவதில் சின்ன சிரமத்தையும் கண்டிப்பாக கேதுவும் புதனும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கு. அதனால கொஞ்சம் இந்த தொற்று நோய்களிலிருந்து கவனமாக இருந்து கொள்ளுங்கள்.
சின்ன சளி காய்ச்சல்னாலும் உடனே போயிட்டு எனக்கு தான் எல்லாம் தெரியும் வீட்டில் உட்காந்து மெடிசன் சாப்பிடாம டாக்டரை போய் உடனே பார்த்துட்டு வந்துருங்க. சில பேருக்கு கொஞ்சம் வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி வருவதற்கான நேரம்லாம் இருக்கு. பயமுறுத்துறதுக்கு நான் ராசி பலன் சொல்லவே இல்லை, நான் கவனமா இருக்கிறதுக்கு தான் சொல்றேன். அதனால இந்த இடத்தில் கவனமாக இருங்கள். முடிஞ்ச அளவுக்கு வெந்நீரையே குடிங்க. அதுதான் உங்களுக்கு மிகச்சிறந்த பலனாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருது ராகு கேது பெயர்ச்சியில் இருக்க போகுது. நிறைய இளநீர் தானம் கொடுங்க. முடியும்னு நினைக்கிற மிதுன ராசிக்காரங்கள் கண்டிப்பாக நிறைய பேருக்கு இளநீர் தானம் கொடுங்க. அதுவே உங்களுக்கு மிகச்சிறந்த வெற்றியையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். நீங்க ஏதோ ஒரு இடத்துக்கு போறீங்க, ஒரு விஷயம் தொட்டதெல்லாம் சக்சஸ் ஆகணும் அப்படின்னா நாகாபரணம் சூரிய சிவன் இருக்காருன்னு பாருங்க வீட்டு பக்கத்துல. அவரை போய் பார்த்து ஒரு விளக்கேத்தி, அப்பா நான் அந்த முயற்சி பண்ண போறேன், இதற்கு நீ கூடயே இருந்து உதவி செய்ப்பான்னு உங்களோட குலதெய்வத்தை அவரையும் வேண்டிட்டு வந்துருங்க. டக்கு டக்கு டக்குன்னு விஷயம் எல்லாம் தடையில்லாம நிவர்த்தி ஆகிவிடும். ஓகே, இப்போ நீங்க மிதுன ராசிக்கார படிக்கிற குழந்தையா இருந்தா எப்படி இருக்க போகுது அப்படின்னா சூப்பரா இருக்க போறீங்க. நிறைய பேர் வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்ல இயங்க போறீங்க. நிறைய பேர் வந்து கேம்ஸ்ல எல்லாம் போய் ஈடுபட போறீங்க. இது வரைக்கும் இல்லாம மிதுன ராசிக்கார குழந்தைங்க என்ன பண்ண போறீங்க? கிரிக்கெட்டு, ஃபுட்பாலு, வாலிபாலு அப்படின்ற இடத்துல எல்லாம் போயிட்டு ஜொலிக்க போறீங்க. அதுக்கான ஒரு கோச்சிங் போறது, அதுக்கான ஒரு விஷயங்கள் நடக்கிறது, இல்ல அதுல இயங்குறது, ஒரு பிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது. நீங்க ஒரு பதினைந்து வயதுல இருந்து இருபத்தைந்து வயதுக்குள்ள இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களாக இருந்தால் இந்த தடவை காதல் இணைக்க போகிறது, கனவுகள் கை கூட போகுது, பெற்றோருடைய ஆகச்சிறந்த ஆதாயம் கிடைக்க போகிறது. நிறைய பேருக்கு மேற்படிப்பு படிப்பதற்கான ஒரு முன்னேற்றம் அப்படின்றது இருக்க போகிறது. நீங்கள் நினைச்சக்கூடிய நினைத்த கல்வி நினைத்த இடத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது. நீங்க இருபத்தைந்து வயதுல இருந்து முப்பத்தைந்து வயதுக்குள் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களா இருந்தால் உங்க கனவுகள் அனைத்தும் பலித்தமாக போகிறது. காரிய வெற்றி கிடைக்க போகிறது, காதல் இணைக்க போகிறது. இது வரைக்கும் உங்களுக்கும் உங்க ஸ்பௌஸுக்கும் ஒரு மாதிரி போயிட்டு இருந்தா அதெல்லாம் அப்படியே இல்லாம ஒரு இணக்கம் அப்படின்றது கூடி வரப்போகிறது. ராகுவால் உங்களுக்கு பலவிதமான நன்மைகளும் சொத்து சேர்க்கையும் நிகழப்போகிறது. நீங்க ஒரு நாற்பத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பது வயசுக்குள்ள இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களாக இருந்தால் கண்டிப்பாக அப்பா அம்மாவோட ஆதரவு கிடைக்கும் போது அவங்களுடைய உடல்நிலையை பார்த்து கொள்ள வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுவீர்கள். இதை விடலாமா அதை விடலாமா, இதுக்காக அது தியாகம் பண்ணுமான்ற மாதிரியான ஒரு யோசனைக்குள்ள வர போறீங்க. பிடிச்சது எல்லா பக்கமும் உங்களுக்கு ப்ரெஷர் கொடுத்து எதை வாங்குறது எதை வச்சுக்கிறதுன்னு தெரியாம தவிக்க போறீங்க. ஜாலியா தான் இருக்க போகுது, என்ஜாய் பண்ணிக்கோங்க. அடுத்து ஐம்பது வயசுல இருந்து அறுபது வயசுக்குள்ள இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நான் சொன்ன இந்த இடங்கள்லாம் பார்த்துக்கோங்க. போயிட்டு வரும்போது பார்த்து நடங்க. வண்டி வாகனங்களை வித்த காட்டாதீங்க. நைட் டிராவலை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. அறுபது வயசுல இருந்து எழுபது வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் கண்டிப்பாக உங்க பேரன் பேத்தியுடைய ஆஹ் வருகையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாம். நிறைய மிதுன ராசிக்காரங்களுக்கு இரண்டாம் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பெல்லாம் அபரிவிதமா இருக்கு. லாபத்துல ராகு அமர்தலே உங்களுடைய லாபத்தை, உங்களுடைய பூர்வ புண்ணியத்தை, உங்களுடைய பாக்கியத்தை அதிகரித்து கொடுப்பார். ஏன்னா நான் சொன்ன மாதிரி முன்பின் மூன்று பார்வைன்னு சொல்லும்போது ஒன்பது பத்து பதினொன்றாம் இடங்கள் இயங்க போகிறது. இந்த பக்கம் வந்துட்டு உங்களுடைய ஏழு எட்டாம் இடங்கள் இயங்க போகிறது. நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கு. திடீர் அதிர்ஷ்டம் கிடைப்பதற்கு ராகுல் உங்களுக்கு உறுதுணை புரிய போகிறார். நிறைய பேருக்கு லாட்ரி சீட்லலாம் வந்து இந்த தடவை ஜாக்பாட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கு. சும்மா நீங்க கேம்ஸ் விளையாட போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க செக் பண்ணி பாருங்க. ஏதாவது ஒரு கேம் ஸ்டேஷன் பண்ணா இப்படியே இழுப்போம்ல, எல்லாத்துக்கும் அஞ்சு டிக்கெட்னா உங்களுக்கு மட்டும் நூற்றம்பது டிக்கெட்டும் விழும். அதெல்லாம் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை நடக்கும். இந்த மாதிரியான ஜாக்பாட்லாம் சின்ன சின்னதாக ஜாலியாக நடக்கும். குட்டி குட்டி சந்தோஷத்துல தானே வாழ்க்கை நிறைஞ்சிருக்கு. இதெல்லாம் நடக்க போது இந்த தடவை மிதுன ராசிக்காரர்களுக்கு. எதுல கவனம்? நான் சொன்ன மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ல கவனம், செய்கிற தொழிலில் கவனம். உங்ககிட்ட கையில வேலை இருக்குன்னா அதுக்கப்புறம் விடுங்க, இல்லாட்டி வேலையில ஒரு சின்ன ஆப்பு வச்சிருவாரு. ஆனா அதே சமயம் உங்களை சுயதொழிலை நோக்கி கொண்டு போய் விடுறதுக்கும் ராகு தயாராக இருப்பார். அதனால அதை பெருசா கவலைப்பட்டுக்க வேணாம். உடல்நிலையில் கவனம் தேவை. உங்களுடைய அப்பா அம்மாவுடைய ஆரோக்கியத்தில் கவனம் வைத்துக் கொள்ளுங்கள். அதுவே மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கும். நாகாபரணம் சூடிய சிவனை வழிபாடு செய்யுங்கன்னு நான் சொல்லிட்டேன். ஓகே, அதை தாண்டியும் கண்டிப்பாக குருவாயூர் போயிட்டு வாங்க. ஒரு தடவை குருவாயூரப்பனை போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய ஆகச்சிறந்த கனவுகள் அனைத்தும் அப்படியே கண்ணுக்கு முன்னாடி நடப்பதை நீங்க கண்கூடாக உணர்வீர்கள். குருவாயூரப்பன் வழிபாட்டின் மூலமாக உங்களுக்கு குருவருளும் திருவருளும் உங்களை நோக்கி வந்து சேரும்.